கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 13வது வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். இன்றைக்கு அநேகர் உங்கள் பிள்ளைகளை குறித்து கலங்கி கண்ணீரோடும் வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். ஏன் என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று கலங்கி நிற்கிற அன்பான பெற்றோர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றால் பெற்றோர்களாகிய நீங்கள் ஒரு சில காரியங்களை செய்துதான் ஆக வேண்டும். இன்றைக்கு அநேகர் விரும்புகிறீர்கள், என் பிள்ளைகள் சமாதானமாக சந்தோஷமாக வாழணும், நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும், குடும்பமாக நல்ல ஆசீர்வாதமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், அதை நான் செய்வேன் மகனே, அதை நான் செய்வேன் மகளே என்று சொல்லுகிறார். ஆண்டவரே சொல்கிறார், உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பிள்ளைகளை குறித்து நீங்கள் வேதனையோடு கலங்கி தவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. ஏன் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சது, ஏன் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவர்களுடைய குடும்பம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். ஆண்டவர் சொல்றார், நீங்க நீதிமானாக இந்த பூமியில வாழ்கிற நாட்களில உத்தமமாய் நடப்பீர்கள் என்றால் உங்களுக்கு பிற்பாடு உங்களுடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாயிருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையாக அமையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் நீதிமானாக உத்தமத்திலே நடக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவரை குறித்து யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் 3வது 4வது தலைமுறை வரைக்கும் விசாரிக்கிற தேவன். நீங்கள் ஒரு தவறு செய்வீர்கள் என்றால் அந்த தவறுக்காக உங்களுடைய சந்ததி 3வது 4வது தலைமுறை வரைக்கும் பாதிக்கப்படும். அதனால் ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிற வார்த்தை, உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும், உங்கள் பிள்ளைகள் பாக்கியவானாக இருப்பார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், இந்த பூமியில் நீதிமானாக உத்தமனாக வாழ வேண்டும். செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவனுக்கு பயந்து, தேவன் இந்த காரியத்தில் பிரியமாயிருக்கிறாரா என்று உணர்ந்து நீங்கள் செயல்படுவீர்கள் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெரிதாயிருக்கும், உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும், உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால பிள்ளைகளை குறித்து கலக்கத்தோடு வேதனையோடு கூட ஒருவேளை நீங்கள் இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்து சமாதானத்தை தரப்போகிறார். சமாதானத்தை தரப்போகிறார். அதை பார்த்து நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் பிள்ளைங்க நல்லா வாழணும் அப்படின்னா எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் நீதிமானாக, நீங்கள் உத்தமனாக இந்த பூமியில் வாழ்வீர்கள் என்றால், ஒவ்வொரு காரியத்திலையும் உத்தமமாய் நீங்கள் நடப்பீர்கள் என்றால், உங்களுடைய உத்தமத்தை பார்த்து கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்கள் தாறுமாறாக வாழ்வீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப சமாதான குறைச்சலான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கடந்து சென்று விடும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் நிமித்தம் பாதிக்கப்பட்டுருவாங்க. அதனால தான் கர்த்தர் சொல்கிறார், நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். நீங்கள் உத்தமத்தில் நீதியாக நடப்பீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் சந்ததி, உங்கள் குடும்பம் எல்லாமே சமாதானமாய் வாழும். ஆகையினால பெற்றோர்களாகிய நாம் உத்தமத்தில் நடக்கணும், உண்மையாக நடக்கணும். யாருக்கும் துரோகம் பண்ணாதபடிக்கு, யாரையும் ஏமாத்தாதபடிக்கு, பிறருக்குரியதை அபகரித்து கொள்ளக்கூடாதபடிக்கு உத்தமத்தில் வாழணும். அப்படி வாழ்வீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெரிதாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுவார் என்று வேதத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா?
பரலோக தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறப்பா. இந்த நாளிலும் கூட பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும் என்று சொன்ன ஆண்டவர், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கட்டும். பிள்ளைகள் பாக்கியவான்களாக இந்த பூமியில வாழட்டும்பா. கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பெற்றோர்களுடைய வாழ்க்கையில, அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்து அந்த கண்ணீரை மாற்றுங்கப்பா. சமாதானத்தை பெரிதாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். சமாதானத்தை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் நீதியாக உத்தமத்திலே நடக்க வேண்டும் என்று சொன்னீர். இந்த வார்த்தையை கடைபிடித்து ஆண்டவரே நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபைத்தார். ஒவ்வொரு பெற்றோரோடு கூட பேசியிருக்கிறீர், நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும், ஆசீர்வதி. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கட்டும். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.